அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் முடிவுக்கு வந்து சில வாரங்களே ஆகிறது. இதற்கிடையே இந்திய நேபாள எல்லையில் திடீரென ட்ரோன் நடமாட்டம் இருந்துள்ளது. நேபாளத்தில் இருந்து நுழைந்த இருபது ட்ரோன்கள் இந்திய எல்லை பகுதிகளில் சுமார் நாற்பது நிமிடங்கள் வரை நோட்டமிட்டுள்ளது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நேபாளத்தில் இருந்து இந்தியாவுக்கு நுழைந்த இந்த ட்ரோன்கள் சுமார் நாற்பது நிமிடங்கள் வரை மதுபனி மாவட்டத்தில் உள்ள கம்லா எல்லை பகுதிகளில் பறந்து நோட்டமிட்டுள்ளது. அதன் பிறகு மீண்டும் வந்த வழியிலேயே அது நேபாளத்திற்கு திரும்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இந்திய நேபாள எல்லையை பாதுகாக்கும் சாஸ்திர சீமா பால் எஸ்எஸ்பி படையின் துணை கமாண்டன்ட் விவேக் ஓஜா கூறுகையில், திங்கட்கிழமை இரவு ஏழரை மணியளவில் கம்லா எல்லையில் இதுபோல பதினைந்து முதல் இருபது ட்ரோன்கள் திடீரென இந்திய பகுதியில் நுழைந்தது. அதை பலரும் பார்த்துள்ளனர். அந்த ட்ரோன்கள் மேற்கு கிழக்கு திசையில் சில காலம் சுற்றிய நிலையில் பிறகு மீண்டும் நேபாளத்திற்கு திரும்பிவிட்டன. அது நேபாளத்திற்கு திரும்புவதையும் நமது படையினர் சிலர் பார்த்துள்ளனர். இந்த ட்ரோன்களை பார்த்த உடனேயே நமது வீரர்கள் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தர்பங்கா விமானப்படை மற்றும் டெல்லி விமானப்படை தளங்களுக்கு தகவல் அனுப்பப்பட்டது. அதைத் தொடர்ந்தே சர்வதேச எல்லையில் ஹை அலர்ட் அறிவிக்கப்பட்டது என்றார். நேபாள எல்லை பாதுகாப்பு படையினர் ஏதாவது ட்ரோன் பயிற்சிகளை நடத்தினார்களா என்பது குறித்து நேபாள அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்தியா கேட்டுள்ளது. இருப்பினும் அதுபோல எந்தவொரு பயிற்சியும் நடத்தப்படவில்லை என்பதை நேபாள அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதனால் ட்ரோன்களை அனுப்பியது யார், இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்தச் சம்பவத்தை தொடர்ந்து எல்லை பகுதிகளில் தீவிர சோதனையை நடத்தப்பட்டு வருவதாக எல்லையோர கல்காலியா போலீஸ் நிலைய அதிகாரி ராகேஷ் குமார் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், நேபாளத்தில் இருந்து வருவோரை தீவிரமாக சோதனை செய்து வருகிறோம். இதற்காக மோப்ப நாய்கள், ஸ்கேனிங் இயந்திரங்களை பயன்படுத்தி வருகிறோம். நேபாளத்திலிருந்து வரும் வாகனங்களை தீவிரமாக சோதனை செய்ய அறிவுறுத்தியுள்ளோம். ஆபரேஷன் சிந்தூருக்குப் பிறகு பாகிஸ்தான் எல்லை மட்டுமின்றி இந்தியா நேபாள எல்லையிலும் ரோந்து பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கிடமான நபர்களின் நடமாட்டத்தை கண்காணிக்க மத்தியிலும் போலீசார் கண்காணித்து வருகிறார்கள் என்றார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.